குருடருக்கு, இந்த பூமியிலே நசுக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு கர்த்தருடைய வார்த்தையை அறிவிக்க ஆண்டவர் உங்களையும் என்னையும் அதற்காகவே ஜெபிக்க அழைத்தார். இரண்டாவது அறிவிக்க அழைத்தார். எனவே சொன்னார், என்னை நோக்கி கூப்பிடு, அது ஜெபம். இரண்டாவது, என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு மறு உத்தரவு அருளுவேன். எதற்காக என்று சொன்னால் என் வார்த்தையை அறிவிக்க. அந்த வசனம் இப்படி சொல்கிறது, எரேமியா முப்பத்தி மூன்று மூன்று, நீ அறியாததும் உனக்கு எட்டாததும் பல பெரிய காரியங்களை செய்வேன். அந்த பெரிய காரியங்கள் என்ன? வசனம் சொல்கிறது, அப்போஸ்தலர் பதிமூன்று நாற்பத்தெட்டு, நித்திய ஜீவனுக்கு நியமிக்கப்பட்டவர்கள் எவர்களோ அவர்கள் விசுவாசித்தார்கள். கர்த்தருடைய வசனம் அந்த தேசமெங்கும் பிரசித்தமாயிற்று. அன்பான தேவ பிள்ளைகளே, ஐம்பத்தி ரெண்டு சொல்லுகிறது, அவர்கள் சந்தோஷத்தினாலும் பரிசுத்த ஆவியினாலும் நிரப்பப்பட்டார்கள். எனவே நீங்கள் அறிவிக்கும் போது அன்பான தேவ பிள்ளையே, தேவனுடைய வார்த்தை தேசத்திலே பிரசித்தப்படுத்தப்படும். அது மட்டுமல்ல, சீஷர்கள் பரிசுத்த ஆவியினாலும் சந்தோஷத்தாலும் நிரப்பப்பட்டார்கள். ரெண்டு வார்த்தை கவனிக்க வேண்டும். புறஜாதியார் கர்த்தரை மகிமைப்படுத்தினார்கள். அறிவித்தவர்கள் சந்தோஷத்தினாலும் பரிசுத்தாவியினாலும் நிரப்பப்பட்டார்கள். இங்கே நீங்கள் கவனிக்க வேண்டிய வார்த்தை, நீங்கள் அறிவிக்கும் போது புறஜாதியாருக்கு ரட்சிப்பு, உங்களுக்குள்ளே ஒரு மகிழ்ச்சி. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளையே, தேவன் ஜெபிக்க மட்டும் அழைக்கவில்லை, கர்த்தருடைய வார்த்தையை அறிவிக்க உங்களையும் என்னையும் அழைத்தார். இதைத்தான் ஆண்டவர் லூக்கா சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு வசனங்களில் அவர் சொல்லுகிறார். லூக்கா பதினான்கு இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அவர் சொல்லுகிறார், தன் ஊழியக்காரன் நோக்கி, லூக்கா பதினாலு இருபத்தி ஒன்று, தன் ஊழியக்காரன் நோக்கி, நீ பட்டணத்திலும் தெருக்களிலும் வீதிகளிலும் சீக்கிரமாய் போய் ஏழைகளை, ஊ ஊனரை, சப்பானிகளை கொண்டு வா. அந்த ஊழியக்காரன் அப்படியே செய்தான். அவன் சொல்லுகிறான், ஆண்டவரே, நீ கட்டளையிட்டபடியெல்லாம் நான் செய்தாயிற்று. ஆரம்பத்தில் சொன்னேன், it is not a optional, it is a command. திரும்ப சொல்லுகிறேன், அது விருப்பம் அல்ல, அது ஒரு கட்டளை. என்னை நோக்கி கூப்பிடு, கட்டளை. ஜெபிக்க அழைத்தார். இரண்டாவது அழை அறிவிக்க அழைத்தார். அந்த வசனத்தை உங்களை புரிய நினைக்கிறேன். எங்கே அறிவிக்க? தெருக்களிலும் வீதிகளிலும். யாரை அழைக்க? ஊனரை, சப்பானிகளை, குருடரை. அன்பானவர்களே, படித்தவர்கள் அல்ல, பணக்காரர்கள் அல்ல, செல்வந்தர்கள் அல்ல, ஆலயத்தில் அல்ல, தெருக்களிலும் வீதிகளிலும் நின்று அழைக்க நம்மை கர்த்தர் அழைத்திருக்கிறார். இதைத்தான் ஆதி நாட்களில் நம்முடைய முற்பிதாக்கள் செய்தார்கள். அன்பானவர்களே, காலம் சென்ற ஜீவானந்தம் அவர்கள் ஒரு திருப்பிரசங் திருக்கூட்டத்தில் ரட்சிக்கப்பட்டாராம். சிந்தாரிப்பேட்டையிலே. அன்பானவர்களே, அந்த பைபிள் அந்த சொசைட்டின்னு சொல்லுகிற அந்த சிஞ்சா சிந்தாதிரிப்பேட்டையில் ஒரு நாள் அவர் கடந்து வரும்போது ஒரு